வாழ்வில் உள்ள துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் நடக்க மார்கழி மாத வழிபாடு மார்கழி மாதம் தனுர் மாதம் என்றும் அழைக்கப்படுகிறது தனுசு ராசியில் குருவின் வீட்டில் சூரியன் குடியேறுகிறார் மனிதர்களுக்கு ஒரு வருடம் என்பது தேவர்களுக்கு ஒரு நாள் தை மாதம் தொடங்கி ஆனி வரை தேவர்களுக்கு பகல் பொழுதாகவும் ஆடி மாதம் முதல் மார்கழி வரை இரவு பொழுதாகவும் அமையும் அப்படி பார்க்கும்போது அதிகாலையான பிரம்ம முகூர்த்தம் தேவர்களுக்கு மார்கழி மாதம் வருகிறது மாதங்களில் நான் மார்கழியாக இருக்கின்றேன் என ஸ்ரீ கிருஷ்ணர் கீதையில் கூறுகிறார் குளிர்காலத்தின் ஆரம்ப காலமாக சொல்லப்படும் மார்கழி மாதத்தில்தான் பெருமாளுக்குரிய வைகுண்ட ஏகாதசி விழாவும் சிவனுக்குரிய ஆருத்ர தரிசன விழாவும் நடத்தப்படுகிறது பல சிறப்புகள் கொண்ட இந்த தெய்வீக மாதத்தில் ஜோதிட ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் சில குறிப்பிட்ட வழிபாடுகளை செய்தால் வாழ்வில் இருக்கும் கஷ்டங்கள் நீங்கும் மார்கழி மாதம் என்பது மிகவும் புண்ணியமான காலமாகும் தமிழ் மாதங்களிலேயே இந்த மாதத்தில்தான் நாம் செய்கின்ற வழிபாடுகள் பிரார்த்தனைகள் அனைத்தும் பல மடங்கு அதிகமான பலன்களை தரக்கூடியது மார்கழியின் முப்பது நாட்களும் ஒரே ஒரு வழிபாட்டினை நம்முடைய வீட்டில் தவறாமல் செய்து வந்தால் நம்முடைய வாழ்விலும் வீட்டிலும் இருக்கும் அனைத்து விதமான கஷ்டங்களும் நீங்கி வளர்ச்சி ஏற்படும் மிக எளிமையான இந்த வழிபாட்டினை செய்தால் பல புண்ணியங்கள் நமக்கு கிடைப்பதுடன் மகாலட்சுமியின் அருளும் கிடைக்கும் மார்கழி மாதத்தின் முப்பது நாட்களும் காலையில் பிரம்ம முகூர்த்தம் எனப்படும் நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு வீட்டில் பூஜை செய்ய வேண்டும் வீட்டு பூஜை அறையில் பூஜை செய்வதற்கு முன் வீட்டு வாசலில் சிறிய வழிபாடு ஒன்றை செய்ய வேண்டும் வாசலில் சாணத்தால் மூழ்கி பச்சரிசி மாவினால் கோலமிட வேண்டும் கிராமத்தில் இருப்பவர்களுக்கு சாணம் கிடைக்கும் நகரத்தில் இருப்பவர்களுக்கு சாணம் கிடைக்க வாய்ப்பில்லாதவர்களும் மஞ்சள் தூளில் சிறிது பச்சை கற்பூரம் மற்றும் ஏலக்காயை பொடி செய்து அதையும் கலந்து சாணத்தால் முழுவதைப் போல் வாசலில் மூழ்கி அதன் மீது கோலமிட வேண்டும் வாசலில் அரிசி மாவினால் கோலம் கோலமிடுவது மிகப்பெரிய புண்ணிய பலனை பெற்றுத்தரும் அரிசி என்ற சொல்லில் அரி என்பது பெருமாளையும் சி என்பது சிவனையும் குறிக்கக்கூடியதாகும் அரியும் சிவனும் ஒன்றாக இணைந்து இருக்கும் அரிசி மாவினால் கோலமிடுவது வீட்டிற்கு தெய்வத்தன்மையை தரும் அதோடு அரிசி மாவினால் கோலம் கோலமிடும்போது அந்த மாவினை எத்தனை எறும்புகள் சாப்பிடுகின்றனவோ அத்தனை பேருக்கு அன்னதானம் வழங்கிய பலன் கிடைக்கும் அதோடு காவி நிறத்தில் பட்டையடித்து கோலமிட வேண்டும் பிறகு வீட்டு நிலைவாசலில் குறைந்தது இரண்டு அகல் விளக்குகளில் தீபம் ஏற்ற வேண்டும் இந்த அகல்களில் பசுனை ஊற்றி தாமரை தண்டு திரி மற்றும் பஞ்சித்திரி இரண்டையும் இணைத்து தீபம் ஏற்ற வேண்டும் அகல் விளக்கில் ஊற்றிய நெய்யுக்குள் பிரியாணிக்கு பயன்படுத்தும் அன்னாசிப்பூ ஒன்றையும் போட்டு விளக்கேற்ற வேண்டும் பிறகு வாசலில் கோலத்திற்கு அருகில் அல்லது நிலைவாசலுக்கு அருகில் ஊதுபத்தியும் ஏற்றி வைக்க வேண்டும் இது ராகுவின் அடையாளமாகும் இவ்வாறு செய்து வழிபடும் வீட்டிற்கு மகாலட்சுமி தானே விரும்பி வருவாள் என்பது ஐதீகம் வாசலில் நன்கு அலங்கரித்து இந்த வழிபாட்டினை செய்த பிறகு வீட்டுக்குள் சென்று விளக்கேற்றி வாசனையான மலர்களால் சுவாமி படங்களை அலங்கரித்து வாசனையான ஊதுபத்தி மற்றும் கற்பூர சாம்பிராணி காட்டி பூஜை செய்ய வேண்டும் முடிந்தால் பெருமாளுக்கு வெண்பொங்கல் செய்து படைத்து வழிபடலாம் ஆண்டாளின் படத்தை வீட்டில் வாங்கி வைத்து திருப்பாவை பாசுரம் பாடி வழிபடலாம் மார்கழியின் முப்பது நாட்களும் தவறாமல் இந்த வழிபாட்டினை செய்வதால் வாழ்விலுள்ள துன்பங்கள் கஷ்டங்கள் அனைத்தும் நீங்கி நன்மைகள் நடக்க துவங்கும்